வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் Cassowary பறவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் இது பறவைனமாக இருந்தாலும் இவற்றால் பறக்க முடியாது. அதுக்கு காரணம் இந்த பறவைகளுக்கு மார்பெலும்பு பட்டை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதோட இறக்கை ரொம்ப சின்னது. அதில் முதல் இறகு, துணை இறகு அப்படின்னு வேறுபடுத்த முடியாத அளவுக்கு நடுநரம்பு ஒரே அளவாக இருக்குது. இந்த பறவைகள் new kini தீவுகளான பப்புவா new kini, மேற்கு பப்புவா, வடக்கு ஆஸ்திரேலியா பகுதியில் இருக்கிற வெப்ப வலய காடுகளில் காணப்படுது. இந்த பறவை Cassowary பார்மசு வரிசையில் காசுவேரியஸ் இனத்தை சேர்ந்தது. இதில் மூணு வகை இனங்கள் இருக்குது. இதில் பொதுவானது தெற்கு Cassowary. உலகத்தில் மூணாவது பெரிய பறவையான இது நெருப்பு கோழி, ஈமு கோழிக்கு அடுத்தபடியாக இருக்குது. மற்ற ரெண்டு இனங்களும் வடக்கு Cassowary, குள்ள காசுவரின்னு அழைக்கிறாங்க. இதுலையும் பொதுவாக வடக்கு Cassowary தான் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. பிக்மி Cassowary என்ற நாலாவது Cassowary இனம் முழுசாக அழிஞ்சிட்டதா குறிப்பிடப்பட்டிருக்கு. Cassowary பறவைகள் ஒரு அனைத்துண்ணி. ஆனால் தொண்ணூறு சதவீத பழங்களை தான் உணவாக எடுத்துக்குங்க. சில நேரங்களில் பூச்சி, முட்டைகள், அழுகல், முதுகெலும்புகள், மீன் மற்றும் தவளை, பாம்பு, பல்லி போன்றவற்றையும் சாப்பிடும் குணம் கொண்டது. இந்த Cassowary பறவைகளால் பறக்க முடியாவிட்டாலும் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். நீளமான உறுதியான கால்களை கொண்டு இருக்குது. கால்களில் மூன்று கூரான விரல் நகங்களும் இருக்கும். இந்த பறவையோட தலையில் கொம்பு போன்ற அமைப்பு இருக்குது. இது எதுக்குன்னா உயரமான மரங்கள் இருந்து விழும் பழங்கள் தலையில் விழுந்து அடிபடாமல் இருக்க. Cassowary பறவைகள் கூடு கட்டாது. பெண் பறவை தரையில் இலை தழைகளை போட்டு அதில் நாலுலேருந்து அஞ்சு முட்டை வரை இடும். இட்ட முட்டையை ஆண் பறவையோட பொறுப்பில் விட்டுட்டு பெண் பறவை போயிடும். ஆண் பறவைகள் இரை எடுக்காமல் இரண்டு மாதம் வரை அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். பிறந்த குஞ்சுகளை ஒன்பது மாதம் வரைக்கும் தன்னோட பாதுகாப்புலேயே வளர்க்கும். எங்கே உணவு கிடைக்கும், ஆபத்து நேரத்தில் எப்படி தற்காத்து கொள்ளணுன்றதை குஞ்சுகளுக்கு கற்றுத்தரும். இந்த Cassowary பறவையோட தலை நீல நிறத்துலையும் கழுத்து பளபளப்பான சிவப்பு நிறத்துலையும் இருக்கும். இவை அச்சுறுத்தப்பட்டால் தற்காத்து கொள்ள எதிரியை கால்களால் பலமாக எட்டி உதைக்கும். இவற்றோட இந்த வேகமான உதையினால எதிரிகள் இறக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். இது வரைக்கும் இரநூத்தி இருபத்தோரு Cassowary நடத்திய தாக்குதலில் நூற்றி ஐம்பது மனிதர்களுக்கு எதிராக நடந்திருக்கு. இதில் எழுபது சதவீத மக்கள் கடுமையான காயத்தை உள்ளாகியிருக்காங்க. துரதிருஷ்டவசமாக இரண்டு உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கு. இதனால தான் இந்த Cassowary பறவைகள் உலகின் மிக ஆபத்தான பறவையாக அறியப்படுது. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Bell icon ஆலில் செட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து பண்ணக்கூடிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.